Welcome to Great Homemakers. இன்னைக்கு Gokulashtami special உப்பு சீடை தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம ஆல்ரெடி மாவு வந்து வறுத்து அரைச்சி வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதோட வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து கீழே கொடுக்குறேன். அதுலேருந்து பண்ண அரிசி மாவுலேருந்து ஒரு டம்ளர் மாவு நான் ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். அதில் ஒன்றரை டீஸ்பூன் உளுத்த மாவு, எள்ளு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன், ஊற வச்ச கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, தேங்காய். உப்புச்சீடைக்கு வந்து ரொம்ப தேங்காய் வேண்டாம், தேங்காய் வந்து ரொம்ப இலசாக இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய். இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கேன், அன்சால்டட் பட்டர். பெருங்காயத்தை நான் தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த பெருங்காய தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது இல்லை அப்படின்னா நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சீடைக்கு தேவையான உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்பு சீடைக்கு போடுறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எங்கள் பாட்டியோட ரெசிபி. சீடையில் வந்து அது நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்க போகிறோம். மாவு வந்து இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம மாவை வந்து பிசைஞ்சுக்கணும். அடுப்பில் வந்து சீடைக்கு எண்ணெய் காய போட்டிருக்கேன். எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம சீடையை உருட்டிக்கலாம். பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து சின்ன சின்னதாக எடுத்து ரொம்ப மழை மழைன்னு அழுத்தி உருட்டக்கூடாது, ஜஸ்ட்டு அப்படியே உருட்டி போடணும். எல்லாம் ஒரே மாதிரி வரா மாதிரி உருட்டினா நம்ம சீடை பொரிக்கும் போது கரெக்டாக சேர்ந்து பொரியும். பாருங்கள், ஜஸ்ட்டு மூணு விரலால் அப்படியே பண்ணி போட்டால் போதும். ஓரளவுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா மாதிரி உருட்டும் போது உருட்டினா நம்ம பொரிக்கும் போது கரெக்டாக அது சேர்ந்து கரெக்டாக பொரியும். வந்து எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சலாக இருக்குது. நம்ம சீடையை வந்து இதில் உருட்டி வச்ச சீடையை இதில் போட்டுடலாம். காஞ்ச அப்புறம் சீடையை போடணும். அதுக்கப்புறமா அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். போட்ட உடனே கரண்டியை விட்டு கிளறக்கூடாது. ஒரு நிமிஷம் அப்படியே வந்து அது நல்லா பொரியட்டும். உங்களுக்கு ஒரு வேளை வெடிக்கும் அப்படின்னு பயமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சுக்கோங்க. அது மேலே இப்படி வச்சா உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். ஆனால் இது வெடிக்காது. இந்த மாதிரி சீடை பண்ணினா வெடிக்காது. நான் இப்போ லைவாக தான் காமிச்சுட்டு இருக்கேன். இப்போ இதை ஒரு ஒரு நிமிஷம் கழிச்சப்புறம் நம்ம சீடையை வந்து நல்லா திருப்பி விடலாம். இது நல்லா வந்து உள் வரைக்கும் வெந்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ நல்லா கிளறி விட்டு சீடையை வந்து நம்ம பொரிக்க போகிறோம். ஒரு இடு சீடை ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த இடுக்கு வந்து சீடையை வந்து உருட்டி வச்சிடலாம். கரெக்டாக இருக்கும் அது. அது ரெடி ஆகிறதுக்கும் சீடை ரெடி ஆகிறதுக்கும் நம்ம உருட்டி வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். சீடை பாருங்கள், நல்லா பொரிஞ்சுன்னு வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும். அப்பப்போ அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா வெந்து வரும். பாருங்க, சீடையில் ஓசையெல்லாம் நல்லா அடங்கியாச்சு. நம்மளோட உப்பு சீடை வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. சத்தம் பார்த்தீங்களா? செட்டு சீடையும் உருட்டியாச்சு. நம்ம காயிற எண்ணெயில் போட்டுடலாம். செகண்ட் பேட்ச் போட்டோம் இல்லையா, அந்த சீடையும் வந்து சூப்பராக ரெடி. இன்றைக்கி உப்பு சீடை ரெசிபி தான் பார்த்தோங்க. வெடிக்கவே வெடிக்காது. நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப நல்லா வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, subscribe to this channel. Thank you.